ஆண்களுக்கு, ஏன் பெண்களுக்கு கூட இளநரை, நரமுடி, வழுக்க ஏற்படுறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு இப்போ. காரணம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். தலைக்கு எண்ணெய் வைக்கவே மாட்டாங்க. ஷாம்பு வந்து அடிக்கடி தினமும் கூட பயன்படுத்துவாங்க. இதனால முடி உதிரும், நரமுடி வரும், இளநரை வரும், வழுக்க நிறைய பேருக்கு இருக்கு சின்ன வயசுலயே. இதை தடுக்கிறதுக்கு அற்புதமான ஒரு மருந்து தான் அயபிருங்கராஜ கற்பம், சித்த மருந்து. அதாவது எலிமெண்டல் அயன், மண்டூரம், மஞ்சள் கரிசாலை சாறு, எலுமிச்சம்பழச்சாறு கொண்டு தயாரிக்கப்படுகின்ற அயபிருங்கராஜ கற்பம். இது ஒரு கற்ப மருந்து. கற்பம்னா நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம், இது வராம தடுக்கிறது தான் கற்ப மருந்து என்று சொல்வார்கள். காயமென்ற உடலை கற்பமாக வைத்திருக்கக்கூடியது அய பிருங்கராஜ கற்பம். விலை ரொம்ப ரொம்ப குறைவுங்க. 10 கிராம் வந்து 200 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். இதை வந்து எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது 200 மில்லிகிராம், 200, அதாவது 2 அரிசி எடை எடுத்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு தேன்ல கலந்து தொடர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும், நரைமுடி வராது, இளநரை வராது, முடி உதிராது, அதே போல முடி நீண்டு வளரும். அதே போல வழுக்கை வராம தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த அய பிருங்கராஜ கற்பத்திற்கு இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இதனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. எந்த மருந்து எடுத்தாலும் கவலை இல்லை. நீங்க அய பிருங்கராஜ கற்பத்தை 200 மில்லிகிராம் காலை இரவு தேன்ல கலந்து தொடர்ந்து சாப்பிடுங்க. நிச்சயமா அவங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது.